சிவபெருமானே சித்தர் ரூபத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அன்னையோடு அமர்ந்து சதுரங்கம் விளையாடக்கூடிய அந்த காட்சியை வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. ராஜராஜேஸ்வரி அன்னையை திருமணம் செய்து கொள்றதுக்காக சிவபெருமான் வந்து வயதான சித்தர் ரூபத்தில் வந்து அவங்க கூட வந்து சதுரங்கம் ஆடி அவங்களை வந்து ஜெயித்து இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொண்டதா ஐதீகம். மைசூருக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு வளர்ப்பு தாயாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து வந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து சித்த வைத்தியர் கோலத்தில் வந்து காணப்படுறாரு. சித்த வைத்தியர் துறையில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அகத்தியரை வழிபாடு செய்து அவங்களோட தொழிலை தொடங்கும் பொழுது சித்த வைத்தியர்கள் வந்து தங்களோட தொழிலில் சிறந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து போகர் சித்தருக்கு வந்து சித்த வைத்திய முறைகளை வந்து போதனை செய்த கோலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். வருகின்ற 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக என்கண்ணில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், திருத்தலையாலங்காடு, திருக்கண்ணமங்கை, கரவீரம், பெருவேலூர், பூலோக கைலாயம், மணக்கால் ஐயம்பேட்டை, ராப்பட்டீஸ்வரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் கோயில், நாலூர் மயானம், ஹரித்வாரமங்கலம், ஆண்டான் கோயில் ஆகிய கோயில்களை வந்து நாம் வந்து ஆன்மீக யாத்திரையாக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இதற்கான பயண கட்டணம் ரூபாய் 2000. யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த ஜிபே எண்ணில் வந்து தங்களுக்கான பங்களிப்பை வந்து அளித்து இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஏழுவர் ஏற்றும் ரத சப்தமி அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து ரத சப்தமியோட வரலாறு வந்து முழுமையாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் ரத சப்தமி தினத்தில் வந்து அந்த குளியல் வழிபாடு வந்து எவ்வாறு வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விரிவான முறையில் வந்து இந்த புத்தகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூரிய பகவானை வந்து எவ்வாறு வந்து ரத சப்தமி தினத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு.
புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் நமது அகத்தியர் விஜய கேந்திராலயிலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி சென்னையில் வந்து நந்தனத்தில் வந்து 49வது புத்தக கண்காட்சி வந்து நடைபெறுது. அந்த புத்தக கண்காட்சியிலையும் வந்து இந்த புத்தகங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வந்து ஸ்டால் எண் 358 வந்து இந்த புத்தக கண்காட்சி நடைபெறக்கூடிய நமது அகத்தியர் விஜய ஸ்டாலுக்கு சென்று அகஸ்தியர் விஜய புத்தகங்களை வாங்கி பயன்பெறலாம். மேலும் வந்து திஷ்டி கந்தி தீபம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள்ட்ட வந்து உங்களோட விவரங்களை வந்து பதிவு செய்து உங்கள் வீட்டுக்கே வந்து அந்த திஷ்டி கண்டி தீபத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. ஓம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பூவனூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சதுரங்க வல்லபநாதரையும் ராஜராஜேஸ்வரி, சாமுண்டீஸ்வரி மற்றும் கற்பகவல்லி அன்னையை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் சாலையில் மன்னார்குடியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து பூவனூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பூவனூரில் அருள் பாலிக்கக்கூடிய sathuranga vallabhanathar ஆலயம் 103வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 166வது ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் ராஜராஜேஸ்வரி, கற்பகவல்லி அப்படின்னு சொல்லி இரண்டு அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்துக்குள்ளார வந்தோன்னே இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானே சித்தர் ரூபத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அன்னையோடு அமர்ந்து சதுரங்கம் விளையாடக்கூடிய அந்த காட்சியை வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. ராஜராஜேஸ்வரி அன்னையை திருமணம் செய்து கொள்றதுக்காக சிவபெருமான் வந்து வயதான சித்தர் ரூபத்தில் வந்து அவங்க கூட வந்து சதுரங்கம் ஆடி அவங்களை வந்து ஜெயித்து இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொண்டதா ஐதீகம். அது எல்லா வரலாறையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய sathuranga vallabhanathar வந்து தரிசனம் பண்ணலாம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிசியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இந்த ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு மார்கழி மாதம் ஆயிலி நட்சத்திரம், அகத்தியரோட ஜென்ம நட்சத்திரம். அகத்தியரோட ஜென்ம நட்சத்திரத்தை முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தியருக்கு வந்து சிறப்பான முறையில் 108 சங்குகளை கொண்டு சங்காபிஷேகம் வந்து நடைபெற்றது. அதனை வந்து நாம் வந்து இந்த காணொலியில் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அதே மாதிரி சிறப்பான முறையில் ஹோமங்களும் வந்து நடைபெற்றது. அந்த ஹோமங்கள் மற்றும் அகத்தியருக்கு நடைபெற்ற அபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகத்தை வந்து இந்த காணொலியிலே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கோபுர விநாயகர் மற்றும் பால தண்டாயுதபாணி சாமி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு அம்பாலும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் வந்து மைசூருக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு வளர்ப்பு தாயாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து வந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் sathuranga vallabhanathar என்றும் புஷ்பவனநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆதி காலத்தில் இந்த ஆலயம் இருந்த பகுதியில் வந்து நிறைய மூலிகை புஷ்பங்கள் வந்து பூத்ததுனால இந்த ஊரை வந்து புஷ்பகாசி அப்படின்னு சொல்லி ஆதி காலத்தில் வந்து அழைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட நடை திறப்பு விவரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் கற்பகவல்லி என்றும் ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இரண்டு அம்பாள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக பலாமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக பாமணி சிரபுஷ்கரணி வந்து காணப்படுது. அதே மாதிரி கிருஷ்ண குஷ்டகர தீர்த்தம் வந்து காணப்படுது. தோல் சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் வெண்குஷ்ட நோயால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தீர்த்தத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய சதுரங்க வல்லபநாதரை வழிபாடு செய்யும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து அருள்பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதற்கு அடுத்ததாக பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா சாமுண்டீஸ்வரி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் sathuranga vallabhanathar, கற்பகவல்லி மற்றும் ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்துக்கு வந்து விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், விநாயகர், முருகன், சுகமுனிவர், அகத்தியர் ஆகியோர் வந்து பூஜை செய்திருக்காங்க. மேலும் அகத்தியர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்த வைத்தியர் கோலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் sathuranga vallabhanathar. sathuranga vallabhanathar வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராஜராஜேஸ்வரி அன்னையோடு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வந்து வயதான சித்தர் ரூபத்தில் வந்து சதுரங்கம் ஆடிய தலம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து sathuranga vallabhanathar அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சதுரங்க விளையாட்டில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ மூலவர் sathuranga vallabhanathar வந்து நம்மளால் தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தூணில் பார்த்தோம் அப்படின்னா வியாக்கிரபாத முனிவர் வந்து காணப்படுறாரு. இப்போ வந்து மூலவரை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். ஆஸ்மா நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது ஆஸ்மா நோயெல்லாம் வந்து மிக விரைவிலேயே குணமாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தீர்த்த கோலத்தில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய sathuranga vallabhanathar, ராஜராஜேஸ்வரி அன்னை, கற்பகவல்லி அன்னையை வந்து தரிசனம் செய்யும் பொழுது வெண்குஷ்ட நோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். எலிக்கடி மற்றும் விஷக்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே கையில் வந்து வேர்களை கட்டிக்கொண்டு இந்த ஆலயத்துக்கு எதிரில் உள்ள தீர்த்தத்தில் வந்து நீராடி சாமி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது எலிக்கடி மற்றும் விஷக்கடியால் வந்து ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மைசூருக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எப்படி கொல்லூரில் வந்து மூகாம்பிகை அன்னை தலத்துக்கு அடுத்தபடியாக திருவிடைமருதூரில் வந்து மூகாம்பிகை அன்னை வந்து அருள் பாலிப்பாங்களோ, அதே மாதிரி மைசூருக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலமாக பூவனூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த sathuranga vallabhanathar ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து புஷ்பகாசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆதி காலத்தில் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா மூலிகைகளால் ஆன பூக்கள் வந்து பூத்து குலுங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்பட்டிருக்கு. ஆதி காலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து அந்த நந்தவனத்தில் பூக்கக்கூடிய அந்த மூலிகை புஷ்பங்களை வந்து சித்தர்கள் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவருக்கு வந்து சாற்றி வழிபாடு செய்திருக்காங்க. அதனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரோட இன்னொரு திருநாமம் பார்த்தோம் அப்படின்னா புஷ்பவனநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த இடத்துல இருந்து இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம், மூலவரோட விமானம் எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலிகை புஷ்பங்கள் வந்து பூத்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து பூவனூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. மூலிகை புஷ்பங்கள் பூத்த இந்த தலத்தில் வந்து அகத்தியர் வந்து சித்த வைத்தியராகவே வந்து தோன்றி போகருக்கு வந்து பல சித்த வைத்திய ரகசியங்களை வந்து போதித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து லக்ஷ்மி நாராயணன் வந்து அருள் பாலிக்கிறாரு. லக்ஷ்மி நாராயணன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பாம்பு கடித்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து நல்ல கதிக்கு செல்ல வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பொதுவாக இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது விஷக்கடியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான பலாமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தலவிருட்சத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து சித்த வைத்தியர் கோலத்தில் வந்து காணப்படுறாரு. சித்த வைத்தியர் துறையில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அகத்தியரை வழிபாடு செய்து அவங்களோட தொழிலை தொடங்கும் பொழுது சித்த வைத்தியர்கள் வந்து தங்களோட தொழிலில் சிறந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து போகர் சித்தருக்கு வந்து சித்த வைத்திய முறைகளை வந்து போதனை செய்த கோலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அகத்தியர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து முடித்த பிறகு அகத்தியருக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேக ஆராதனைகள், ஹோம பூஜைகள், 108 சங்காபிஷேகம் ஆகியவற்றை வந்து இந்த காணொலியிலேயே நம்ம வந்து சிறிது வந்து தரிசனம் பண்ணலாம். விரிவான காணொலி வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து கோதாண்டராமர் வந்து அருள் பாலிக்கிறாரு, சுப்பிரமணியர் அருள் பாலிக்கிறாரு, மகாலட்சுமி அன்னை, துர்க்கை அன்னை ஆகியோரெல்லாம் அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து குணமடைகிறதுக்கும் தோல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய தோல் மருத்துவர்கள் வந்து தங்கள் துறையில் வந்து சிறந்து வழங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஷ்பவனநாதரை வந்து பிரார்த்தனை செய்து செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் வந்து நீராடியோ அல்லது இந்த ஆலயத்தோட தீர்த்தத்தை வந்து தங்களோட தலையில் வந்து தெளித்து கொண்டோ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஷ்பவனநாதருக்கு வந்து வெண்ணிற பூக்களை வந்து கூடை கூடையாக லிங்கம் நிரம்பும் வண்ணம் வந்து சாத்தி, அதாவது வந்து மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி, சாமங்கி போன்ற மலர்களை வந்து லிங்கம் மூழ்கும் மலருக்கு வந்து சாற்றி அந்த பூக்களை வந்து ஏழைகளுக்கு வந்து தானமாக அளித்து வர வேண்டும். அதே மாதிரி வந்து நாற்பட்டு வஸ்திரங்களை வந்து இறைவனுக்கு வந்து சாற்றி ஏழைகளுக்கு வந்து தானமாக அளித்து வரும் பொழுது வெண்குஷ்ட நோய்க்கு வந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல அலுவலகங்களை வந்து குளிர்சாதன அறையில் உட்காந்துக்கிட்டு வந்து பணி செய்யக்கூடிய அமைப்பில் வந்து சில பேரை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உடலை வருத்தி வந்து உழைக்கக்கூடிய அந்த அமைப்பையுமே வந்து பார்த்துருப்போம். இதற்கெல்லாம் வந்து ஒரு சில பாகுபாடுகள் வந்து ஏன் காணப்படுது அப்படின்னா அவங்கவுங்க செய்த அந்த புண்ணிய சக்திகளுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலை வாய்ப்புகள் வந்து அமையுது. இந்த மாதிரி புண்ணிய சக்திகள் வந்து பெருகிறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒரு நாளைக்கு வந்து 1 கோடி முறை இந்த தலத்தோட இறைவனோட நாமத்தை வந்து நாம் வந்து உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது புண்ணிய சக்திகள் வந்து நமக்கு வந்து பெருகும். அதே மாதிரி வந்து எவ்வளோதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஏசியில் வந்து நம்ம இருந்தாலும் அந்த ஏசி காற்றை வந்து சுவாசனம் பண்ண முடியாமல் சில பேர் வந்து அந்த ஏசியை வந்து ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அதற்கு காரணம் பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்மா, சைனஸ், வீசிங் போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஏசி காற்றை வந்து சுவாசனம் செய்ய முடியாது. பொதுவாக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவருக்கு வந்து 64 வகையான திரவியங்களால் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது புண்ணிய சக்திகள்லாம் கிடைக்கும். அந்த புண்ணிய சக்திகள் அனைத்தையுமே வந்து நமது குருநாதருக்கு வந்து சமர்ப்பணம் செய்திடணும். அல்லது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனையே வந்து நமது குருநாதராக வந்து ஏற்றுக்கிட்டு அந்த புண்ணிய சக்திகள்லாம் இறைவன்கிட்ட கொடுக்கும் பொழுது உரிய காலம் வரும் பொழுது அந்த புண்ணிய சக்திகள் வந்து பன்மடங்காக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா நல்ல சொகுசான வாழ்க்கை வந்து ஒருத்தருக்கு கிடைக்கிது அப்படின்னா அவங்க வந்து போன ஜென்மத்தில் வந்து நல்லா புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் உட்காந்து ஏசியில் வேலை செய்யக்கூடிய அந்த அமைப்பெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணிய சக்திகளை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தளத்தில் புஷ்பவனநாதர் காணப்படுறாரு. இந்த இடத்துல வந்து பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தளத்தில் வந்து 2 அம்பாள் வந்து அருள் பாலிப்பாங்க, ராஜ ராஜேஸ்வரி மற்றும் கற்பகவல்லி அன்னை. நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண தாளமங்கை தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராஜ ராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா தாளமங்கை தளத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி தாளமங்கை தளத்தை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். அகத்தியரோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து இந்த ஆலயம் சென்றிருந்ததுனால பார்த்தோம் அப்படின்னா அந்த சங்காபிஷேகம் வந்து செய்கிறதுக்காக வந்து அந்த சங்குகள்லாம் வந்து வரிசையாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹோம பூஜைகள் வந்து தொடங்க இருக்கின்றது. அந்த ஹோம பூஜை, சங்காபிஷேகம் அனைத்தையுமே வந்து இந்த காணொலியோட இறுதியில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். விரிவான ஒரு பதிவு வந்து இன்னொரு காணொலியிலே வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
பொதுவாக வந்து ஒரு சிவாலயத்தில் வந்து பெரிய நாயகி, சவுந்தர நாயகி, கற்பகவல்லி, இந்த மாதிரி அலங்காரவல்லி, ஆனந்தவல்லி போன்ற நாமங்கள் வந்து அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். சிவாலயத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறது வெகு அரிது தான். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ராஜராஜேஸ்வரி அன்னையை தரிசனம் பண்ணிட்டு மேலும் வந்து இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ராஜராஜேஸ்வரி. ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தில் வந்து இரண்டு அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இப்போ வந்து ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ராஜராஜேஸ்வரி அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக இரண்டாவதாக அருள் பாலிக்கக்கூடிய கற்பகவல்லி அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இரண்டு அம்பாள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி இரண்டு அம்பாள் அருள் பாலிக்கக்கூடிய தலத்தில் வந்து நவராத்திரி பூஜைகள் வந்து ஆற்றும் பொழுது பலன்கள் வந்து நமக்கு வந்து ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து sathuranga vallabhanathar, ராஜராஜேஸ்வரி, கற்பகவல்லி ஆகியோர் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். வசுதேவன் அப்படிங்கிற மன்னன் தனது மனைவி காந்திமதியோடு தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சிவாலயங்களை வந்து தரிசனம் செய்துக்கிட்டே வரான். தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் திருநெல்வேலியில் அருள் பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் மற்றும் காந்திமதி அன்னையை சன்னதிக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்பாளை வந்து இருவரும் வந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க. வசுதேவன் மன்னனோட அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட நெல்லையப்பர் வந்து பார்வதி அன்னையை வந்து நீயே வந்து இவங்களுக்கு வந்து மகளாக பிறப்பாய், உரிய காலம் வரும் பொழுது நான் வந்து உன்னை வந்து திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமான் கூறியவுடன் பார்வதி தேவி அருகில் இருந்த குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரில் வந்து ஒரு சங்கு ரூபத்தில் வந்து தோன்றுறாங்க. அந்த சங்கை வந்து அந்த மன்னர் தம்பதிகள் வந்து எடுத்தவுடன் அது ஒரு அழகிய குழந்தையாக மாறுது. அந்த குழந்தைக்கு வந்து சாமுண்டீஸ்வரி அன்னையை வந்து வளர்ப்பு தாயாக சிவபெருமானோட ஆணைக்கிணங்க இருக்காங்க. அந்த சாமுண்டீஸ்வரி அன்னையை தான் இப்போ வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். மைசூர் தலத்துக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி அன்னையை வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி அன்னையை வந்து வழிபாடு செய்து ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு விசேஷமான மூலிகை வேரை வந்து நம்மளோட கையில் வந்து கட்டி விடுவாங்க. சாமுண்டீஸ்வரி அன்னை சன்னதியில் வந்து கட்டி விடக்கூடிய அந்த மூலிகை வேரை வந்து நம்ம வந்து கையில் வந்து வச்சிருக்கும் பொழுது தேள் கடி, எலிக்கடி, பாம்பு கடி போன்ற விஷ ஜந்துக்களால் வந்து ஏற்படக்கூடிய அந்த விஷத்தன்மைகளை வந்து நமது உடம்பிலிருந்து நீக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி அந்த வேரை வந்து நம்மளோட கையில் வந்து கட்டி இருக்கும் பொழுது ஏதாவது வந்து விஷ ஜந்துக்கள் வந்து நம்மை வந்து தீண்டினாலும் அதோட விஷம் வந்து நம்மளை வந்து பெரிதும் வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சாமுண்டீஸ்வரி அன்னையோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பாம்பு கடித்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து நல்ல நிலைக்கு வந்து செல்றதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி அன்னையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சதுரங்க வல்லவநாதரையும் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம்.
இப்போ இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வசுதேவன் காந்திமதி அப்படிங்கிற தம்பதிகள் வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமான் கூறியதற்கேங்க பார்வதி தேவி வந்து ஒரு தாமரை மலரில் வந்து சங்கு வடிவத்தில் வந்து காட்சியளிக்கிறாங்க. அந்த சங்கை வந்து அந்த இரண்டு தம்பதிகளும் கையில் எடுக்கும் பொழுது ஒரு அழகிய பெண் குழந்தையாக மாறுது. அந்த குழந்தைக்கு வந்து ராஜராஜேஸ்வரி அப்படின்னு பெயர் சூட்டி அந்த தம்பதிகள் வந்து வளர்த்து வராங்க. அந்த குழந்தை பார்த்தோம் அப்படின்னா கணிதத்துறை மற்றும் சதுரங்கத்தில் வந்து சிறந்து விளங்குது. சதுரங்க போட்டியில் வந்து தன்னை வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவாப்பா அப்படின்னு வந்து அந்த குழந்தை வந்து சின்ன வயசுலேயே வந்து தன்னோட தந்தைக்கிட்ட சொல்லுது. அவரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனது மகளை வந்து யார் சதுரங்க போட்டியில் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்னோட மகளை வந்து கல்யாணம் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உரிய வயது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை. ஏன்னா யாருமே வந்து அந்த பொண்ணை வந்து சதுரங்கத்தில் வந்து ஜெயிக்க முடியல. சதுரங்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண் வந்து ரொம்ப சிறந்த வல்லுநராக வந்து காணப்படுறாங்க. தனது குறையை வந்து சிவபெருமான்ட்டே வந்து அந்த வசுதேவன் மன்னன் வந்து முறையிடுறாரு. உடனடியாக சிவபெருமான் வந்து ஒரு வயதான சித்தர் ரூபத்தில் வந்து நான் வந்து உங்கள் பொண்ணு கூட வந்து சதுரங்கம் விளையாடலாமா அப்படின்னு கேட்குறாரு. மன்னன் வந்து சரி அப்படின்னு சொல்லவே நவராத்திரி வேலையில் வந்து அமர்ந்து ராஜராஜேஸ்வரி அன்னையோடு சிவபெருமான் வந்து சித்தர் ரூபத்தில் வந்து அமர்ந்து சதுரங்கம் விளையாடுறாரு. முதல் 9 நாள் பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து அந்த சித்தர் ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ஜெயிக்கிறாங்க. 10வது நாள் வரக்கூடிய அந்த விஜயதசமி நாளில் வந்து சிவபெருமான் வந்து அந்த சதுரங்க விளையாட்டில் வந்து ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து ஜெயித்து அவங்கள வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. ராஜராஜேஸ்வரி அன்னையை திருமணம் செய்து கொள்றதுக்காக சிவபெருமானே சித்தர் வடிவில் நேரில் வந்து சதுரங்கம் விளையாட்டு விளையாண்ட தலம் அப்படிங்கிறதுனால சதுரங்கம் என்று அழைக்கக்கூடிய செஸ் விளையாட்டில் வந்து சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நமது பாரத பிரதமர் கூட ஒரு சதுரங்க போட்டியை வந்து தொடங்கி வைக்க வரும் பொழுது இந்த தலத்தை வந்து குறிப்பிட்டு சிவபெருமானே சதுரங்கம் ஆடிய தலம் அப்படின்னு சொல்லி தான் அந்த செஸ்ஸு நடைபெறக்கூடிய அந்த போட்டியை வந்து தொடங்கி வைத்திருக்காரு. சிவபெருமான் நேரில் வந்து சதுரங்கம் ஆடிய தலம் அப்படிங்கிறதுனால சதுரங்க விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உலக அளவில் வந்து சதுரங்க போட்டியில் வந்து சிறந்து வழங்கணும், சதுரங்க துறையில் வந்து நாங்கள் வந்து சிறந்த வல்லுநராக ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து அவங்க வாழ்நாள் வந்து தவறாமல் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பொதுவாக வந்து சிவாலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய நாயகி, சவுந்தர நாயகி, குங்கும சௌந்தரி போன்ற நாமங்கள் தான் வந்து அம்பாள் வந்து அருள் பாலிப்பாங்க. ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற திருநாமத்தோடு அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறது வெகு அரிதாக தான் வந்து காணப்படும். உலகம் எங்கும் பார்த்தோம் அப்படின்னா 1000 ஆண்டுகள் நவராத்திரி பூஜை எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக நடந்தது அப்படின்னா ஒரு தலத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அணி வந்து அருள் பாலிப்பாங்க. அந்த வகையில் சப்தமங்கை தலங்களில் ஒரு தலமான தாளமங்கை தலத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அணி வந்து அருள் பாலிப்பாங்க.
அதற்கு அடுத்ததாக பூவனூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த sathuranga vallabhanathar ஆலயத்தில் அம்பாளோட திருநாமம் ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. 64 கட்டங்களை கொண்ட சதுரங்க சதுரமானது இறைவனின் 64 வடிவங்கள், 64 நாட்டிய நிலைகளை வந்து குறிக்கிறதா வந்து காணப்படுது. இதனை வந்து சிவபெருமானே வந்து அம்பிகை மூலமாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு வந்து ஈஸ்வரன் வந்து உரைத்த தலமாக இந்த பூவனூர் தலம் வந்து காணப்படுது. முந்தைய யுகங்களில் வந்து 64 விதமான கனிகள், காய்கள், பூக்கள், தானிய திரவியங்கள், மூலிகை சமித்துகள் கொண்டு பஞ்ச சுக்திகளால் வந்து மகரிஷிகள் அனைவரும் மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி உற்சவத்தை வந்து கொண்டாடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு நவகிரகங்களை வந்து வலம் வரும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் தனது திருமண நடன குலத்தை அருளிய தலம் அப்படிங்கிறதுனால தற்போதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சதுரங்க வல்லபேஸ்வரர் சிவன் கோயிலில் உள்ள சோமஸ்கந்தர் சன்னதியில் வந்து நடராஜராக வந்து காட்சி தர்றதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. இறைவன் வந்து வாக்களித்த நீதிபடி தான் இவ்விடத்தில் ஆடிய நடனத்தின் அருட்பெருக்காய் இவ்வாலயத்தில் வந்து சோமஸ்கந்தர் சன்னதியில் வந்து விளங்குறதா வந்து இறைவனை வந்து மனம் வந்து சங்கல்பம் வந்து தந்து வரம் அளித்ததாக வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோமஸ்கந்தர் சன்னதிக்கு எதிரில் வந்து நந்தி பவன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி சோமஸ்கந்தர் சன்னதிக்கு எதிரில் வந்து நந்தி பவன் வந்து எந்த ஆலயத்திலையும் பார்க்க முடியாது. இந்த தலத்தில் வந்து அந்த அமைப்பு வந்து காணப்படுது. பூவனூர் தலத்தில் சோமஸ்கந்தருக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தி பவன் வந்து மங்கள புஷ்ப நந்தீஸ்வரராக வந்து காணப்படுறாரு. தாளமங்கை தலம் மற்றும் பூவனூர் தலத்தில் மட்டுமே ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற பேரில் வந்து அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி தலத்தில் வந்து நவராத்திரி போது வந்து விரதம் இருந்து ராஜராஜேஸ்வரி அன்னியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து பெறுவாங்க. அகத்தியரோட ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அகத்தியருக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீபாராதனை வந்து நடைபெறுது. இந்த அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து ஹோம பூஜை வந்து பார்த்தோம் அப்படின்னா வெகு சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தில் வந்து நடைபெற்றது. அதனை தொடர்ந்து 108 சங்குகளை கொண்டு அகத்தியருக்கு வந்து சங்காபிஷேக வைபவம் வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
அகத்தியரோட ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து அகத்தியருக்கு நடைபெற்ற அந்த அபிஷேக ஆராதனைகள், சங்காபிஷேகத்தெல்லாம் வந்து தரிசனம் பண்ணோம். ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அகத்தியருக்கு வந்து காட்டப்பட்ட அந்த தீபாரதனை வந்து வழங்கப்படுது. நம்மளும் வந்து இந்த தீபாரதனையை வந்து தொட்டு வணங்கிட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தில் வந்து அன்னதானமானது வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெற்றது. அகத்தியருக்கு நடைபெற்ற அந்த அபிஷேக ஆராதனைகளை வந்து நாம் வந்து தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தில் வந்து அன்னதானம் வந்து உட்கொண்டு ஆலயத்தோட தரிசனத்தை வந்து நம்ம வந்து நிறைவு செய்துக்கிறோம். அன்னதானம்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து இந்த ஆலயத்துக்கு வெளியில் வந்து காணப்படுது. வெண்குஷ்ட நோய் மற்றும் குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்த குளத்தில் வந்து நீராடியோ அல்லது தங்களோட தலையில் வந்து சிறிதளவு அந்த தீர்த்தத்தை வந்து தெளித்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சதுரங்க வல்லபநாதரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட நோய், வெண்குஷ்ட நோய் போன்றவையெல்லாம் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
பூவானூரில் அருள் பாலிக்கக்கூடிய sathuranga vallabhanathar ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.